கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம்
ஆஃப் லெமன் பிழிஞ்சிருக்கிறது, ஆஃப் லெமன் ஊற்றிக்கிட்டோம்.
Hi, welcome back to our channel Rithika lifestyle. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி என்ன விளாக் நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து Sunday நான்வெஜ்ஜும் எடுத்திருக்கேன். நான்வெஜ்னால் நெத்திலி மீன் எடுத்திருக்கேன். ரொம்ப நாளாக ஹஸ்பண்ட் வந்து காளான் பிரியாணி வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கும் இன்றைக்கி காளான் பிரியாணி தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதை தான் வந்து ஒரு வீடியோவாக எடுத்து போடலான்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ வந்து ஷூட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து ரெண்டு ரெசிபி நான் வந்து காளான் பிரியாணி தனியாகவும் நெத்திலி மீன் தனியாகவும் வந்து ரெண்டு பார்ட்டாக, ஃபஸ்ட் பார்ட் செகண்ட் பார்ட்டாக ரெண்டு பார்ட்டாக வந்து வீடியோ போட போகிறேன். இது வந்து ஷார்ட்ஸ்லேயும் அப்லோட் ஆகும். மறக்காமல் வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முன்னாடி ஒரு வீடியோ திருவண்ணாமலை கிரிவலம் வீடியோ போட்டிருந்தேன். அதையும் போய் என் சேனல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஷார்ட்ஸும் அதை பற்றி நிறைய உங்களுக்கு டீட்டெயில்ஸ் போட்டிருக்கேன், எல்லாமே போய் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் காளான் பிரியாணிக்கு தேவையானது வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லிலாம் வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். காளான் மட்டும் போக போக நம்ம இது பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டேன். பட்டை லவங்கெல்லாம் வந்து இது பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு குக்கர்லேயே செய்யலாம், நீங்கள் அண்டாலேயும் செய்யலாம். எனக்கு டம் கட்ட தெரியாது, அதனால் குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சோடனே இந்த பிரியாணி இதோட அந்த பட்டை லவங்கெல்லாம் சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா வறுத்து பொன்னிறமாக ஆனோடனே கொஞ்சோண்டு வெங்காயம் தக்காளி, வெங்காயம் கொஞ்சம் கம்மியாக தக்காளி கொஞ்சம் அதிகமாக போட்டு இது பண்ணிக்கோங்க. வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்கு உப்பு தேவை நம்மளுக்கு, அதனால் உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துடுறோம். நல்லாக்கா வதக்கி எடுத்ததுக்கப்புறம் இந்த ப்ரௌன் கலரில் ஆனோடனே புதினாவை போட்டுருங்க. ஏன்னா புதினா வந்து அந்த வெங்காயத்துக்கு வாசனைக்கு நல்லா வதங்கும், அது இல்லாமல் நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். புதினா நல்லா வந்தோடனே நீங்கள் வந்து காளான் வாங்கும்போது கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. நான் பார்த்து வாங்கலை, அதனால பாதி காளான் வேஸ்ட் ஆயிடுச்சு. நல்லா 1க்கு 4 வாட்டி 5 வாட்டி கூட நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா க்யூபாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நான் தக்காளி போட்டு அது கொஞ்சம் நேரம் வதக்கலாம் சொல்லிட்டு அப்படியே மூடி வச்சுட்டேன். நான் சொன்னேன்ல, காளான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் உடையாமல் இருக்கிறதுக்கு நல்லா இருக்கும். நான் அந்த மாதிரி காளானை வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். நானும் ஃபஸ்ட் டைம் இப்போ தாங்க காளானே சமைக்கிறேன். எனக்கும் அவ்வளோ எதுவும் தெரியாது, எனக்கு தெரிஞ்சதை வச்சு நானும் சமைக்கிறேன். அதுக்கப்புறம் தக்காளி வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து அந்த வெங்காய தக்காளியோடவே நல்லா நான் வந்து கலரி விட்டுக்கிறேன். இது கூட வந்து கொத்தமல்லி தழை அப்படியே கொத்தா வந்து கொஞ்சம் பிரித்து நான் போட்டுக்கிறேன். இது நல்லா வந்து நம்ம அந்த அதில் இருக்க தன்மை வெளியில் வர அளவு நம்ம வந்து கொஞ்சம் நல்லா இது பண்ணிக்கிட்டு வெறும் மிளகாத்தூள், பிரியாணி மசாலா போட்டு நல்லா கலக்கிக்கணும்.
இப்போ வந்து இதில் வந்து ஆஃப் லெமன் நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம்.
கொட்டை இல்லாமல் நம்ம பிழிஞ்சிடணும். ஆஃப் லெமன் வந்து நம்ம வந்து இது மீனுக்கு எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி பிழிஞ்சிக்கணும். ரொம்ப பிழியாதீங்க, மேலோட்ட பிடிங்க. ஏன்னா ரொம்ப பிழிஞ்சிங்கன்னா லெமனோட கசப்பு தன்மை வெளியில் வந்துடும். நான் பிழிஞ்சிட்டேன். இப்போ இது வந்து நம்ம அதில் ஆட் பண்ண போகிறோம்.
நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஆஃப் லெமனையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு உங்கள்கிட்ட நீங்கள் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணுற தயிர் இருந்தால் கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கடையில் கூட வாங்கி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கடையிலேருந்து தான் வாங்கி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் நல்லா உங்களுக்கு எப்படி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. எனக்கு அளவு சொல்ல தெரில, எனக்கு எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு நான் பாதி ஊற்றிட்டு பாதி எடுத்து வச்சிட்டேன். இது நல்லா இந்த மசாலாலே நல்லா நம்ம கலக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து காளான்லாம் சேர்த்துட்டு காளான் உள்ளே வந்து இந்த மசாலா நல்லா போகிற மாதிரி நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இதில் மெயின் வந்து நம்ம வந்து அதை வந்து உடைக்காம வந்து கிளறிக்கணும். ஏன்னா நம்ம உடச்சிட்டோன்னா அது வந்து என்ன சொல்கிறது, வேஸ்ட்டு. அதனால் நம்ம உடைக்காம கிளறிடலாம். அப்புறம் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு குக்கர் போட்டு நான் மூடி வச்சுட்டேன். ஆனால் எனக்கு என்னன்னு தெரியல, எனக்கு காளான் பிரியாணி பிடிக்கல. ஏன்னா வந்து என்னன்னே தெரில, அன்றைக்கி ஃபுல்லாக ஜீரணமே ஆகாத மாதிரி இருந்துச்சு எனக்கு. எனக்கும் ஜீரணம் ஆகலை, என் ஹஸ்பண்டுக்கும் ஜீரணம் ஆகலை. பாதி சாப்பிட்டு பாதி அப்படியே வச்சிட்டோம். ஏன்னா அது என்னன்னே தெரில. இதுக்கப்புறம் நெத்திலி மீன் வறுவல் வந்து செகண்ட் பார்ட்டாக வரும். எல்லாம் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.